நம்ம தமிழ்நாட்டோட எம்பி கலைஞர் சாரோட பொண்ணுக்கு, அதாவது ஸ்டாலின் ஐயாவுடைய சிஸ்டருக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொங்கி எழ ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடே அப்படியே பத்திக்கிட்டு எரிஞ்சுன்னா பார்த்துக்கோங்க. அன்னைக்கு மட்டும் கனிமொழி மேடத்துக்கு ஏதாவது ஆயிருந்துச்சு, ரஷ்யன் கவர்மெண்ட்டை தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா விட்டுருக்காரு, டைரக்டா வந்து சவால் விட்டுருப்பாரு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் இப்போதைக்கு கனிமொழி அவர்கள் நல்லா தான் இருக்கிறாங்க. எதற்காக கனிமொழி ரஷ்யா போயிருக்கிறாங்க, எம்பி கனிமொழி தலைமையில் சென்ற குழு சென்ற விமானத்துக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, அதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு டேட்டில், அதாவது இந்த சம்பவம் கனிமொழி அவர்கள் போனது வந்து மே டுவெண்ட்டி டூ, இன்னைக்கு மே டுவெண்ட்டி ஃபோர், டுவெண்ட்டி த்ரீயும் டுவெண்ட்டி ஃபோருமே நம்ம முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் கிடையாது. எங்கே போனாங்கன்னு கேட்டிங்கன்னா நிதி ஆயோக் பற்றி பேசுறதுக்கு, அந்த கூட்டத்தில் பங்கு பெறதுக்கு டெல்லி போயிருக்காங்க. அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கு பெற்ற பிறகு முதலமைச்சர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, மோடி அவர்கள்ட்ட என்ன கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, நிதி ஆயோக்னா என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுடைய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். எஸ், இப்போ எதற்காக கனிமொழி அவர்கள் ரஷ்யா போயிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவையும் இருள மூழ்கடித்த சம்பவம் பகல்காம் தாக்குதல் நடந்தது. இந்த ஒரு தாக்குதல் நடந்த பிறகு மே பதினாலாம் தேதி ரிவெஞ்ச் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத இந்தியா அறிமுகப்படுத்தி பாகிஸ்தானுடைய முக்கியமான தீவிரவாதிகள் வசிக்கக்கூடிய தீவிரவாத கேம்ப், அதாவது டெரரிஸ்ட் தங்கக்கூடிய கேம்பை அட்டாக் பண்ணி கிட்டத்தட்ட நூத்தி நாலுக்கும் மேற்பட்ட நிறைய சம்பவங்கள்ல தொடர்புடைய நூத்தி நாலுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை அழிச்சு கொன்னுட்டாங்க. இந்த ஒரு ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற விஷயம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்ம இந்தியா மேலே நிறைய பேட் கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர்லேருந்து வெளித்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து இந்தியா தான் எங்களை அட்டாக் பண்ண வராங்க, எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை. அதாவது பகல்காம் தாக்குதலுக்கு தான் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத உருவாக்கி இந்தியா அட்டாக்குக்கு போனாங்க. ஆனால் பாகிஸ்தான் நாங்கள் நல்ல பிள்ளைப்பா, இந்தியா தான்ப்பா எங்களை அட்டாக் பண்ண வராங்க அப்படிங்கிற ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து, அதாவது தொடர்ந்து வாரில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலன்னா கூட இன்டர்நேஷ்னல் மீடியாவை கூப்பிட்டு இந்தியாவை கேவலப்படுத்துறதுல மட்டும் பாகிஸ்தான் ரொம்ப ரொம்ப குறியாக இருந்தாங்க. இந்தியா மேலே எல்லா பழிகளையும் போடுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அதற்காக தான் நிறைய உலக நாடுகளுக்கு தெரியாது இந்தியா எதுக்காக அட்டாக் பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் எப்போ அட்டாக் பண்ணாங்க, இந்தியா செய்தது நியாயமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகளுக்கு தெரியாது. அதாவது இப்போ நம்ம எதிரி நாடுக்கெல்லாம் நம்ம தெரியப்படுத்தணும்னு எந்த அவசியமே கிடையாதுங்க. ஆனால் நம்மளுடைய நட்பு நாடுகளுக்கு நம்மளுடைய நிலைமையை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அமைக்கப்பட்டது தான் இந்த ஒரு குழு. இந்த ஒரு குழுவில் யாரெல்லாம் இருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, எம்பிகள் இருப்பாங்க. இவங்க இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு குழுக்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு குழுவுடைய லீடர் தான் எம்பி கனிமொழி அவர்கள். இந்த எம்பி கனிமொழி அவர்களுடைய தலைமையிலான குழு எங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னு ஒரு பிளான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, first Russia, Spain, Greece, Latvia அப்படிங்கிற நாலு நாடுகளுக்கு எம்பி கனிமொழி தலைமையிலான குழு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுடைய உத்தரவு. இந்த ஒரு குழுவானது மே இருபத்தி இரண்டாம் தேதி தங்களுடைய முதல் பயணத்தை தொடங்கினாங்க ரஷ்யாவுக்கு. ரஷ்யாவுக்கு அப்படி போயிட்டு இருக்கும்போது ரஷ்யாவுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரஷ்யாவில் வார் போயிட்டு இருக்கு, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் எதிராக. கரெக்டாக இந்த கனிமொழி எம்பி அவர்கள் சென்ற அந்த ஒரு விமானத்தை தாக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் உக்ரைன் ஒன்றும் குண்டு போடலை, ட்ரோன்களை வீசலை. அதாவது ரஷ்யாவுடைய தலைநகராக இருக்கக்கூடிய மாஸ்கோல உக்ரைன் குண்டு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி குண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்தோடனே எம்பி கனிமொழி அவர்களை தான் அட்டாக் பண்ண போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பாக எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த சீன்லாம் இங்கே கிடையாது. எம்பி கனிமொழி அவர்களை யாருன்னே தெரியாது சொல்லப்போனால் ரஷ்யாவில் இருக்கிறவங்களுக்கு. இதுக்குள்ள ஸ்டாலின் சார் அவருடைய பவரை யூஸ் பண்ணி தான் காப்பாற்றிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய இஷ்யூ ஆக்கி விட்டுட்டீங்க போங்க. ஒன்று சொல்கிறத கேளுங்க. உண்மையாகவே என்ன நடந்துச்சுன்னா, உக்ரைன் ரஷ்யாவுடைய தலைநகராக இருக்கக்கூடிய மாஸ்கோவில் குண்டு போட ட்ரை பண்ணாங்க, ட்ரோன்களை வீச ட்ரை பண்ணாங்க. அப்படிங்கும் பொழுது பாதுகாப்பு காரணத்துக்காக மட்டுமே அந்த ஒரு விமானம் மட்டும் இல்லாமல் பயணிகள் விமானம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு விமானத்தை அந்த ஒரு விமான நிலையத்தில் இறக்க விடாம வட்டமடிக்க விட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த எம்பி கனிமொழி அவர்கள் சென்ற விமானம் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வட்டம் அடிச்சு அடுத்து கீழே சேஃபாக இறங்குச்சு. ஆனால் இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்ம ஆளுங்க பண்ண வேலை இருக்க, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் டைரக்டா அங்கே ரஷ்யாவில் பேசிட்டாரு, கனிமொழி மேலே ஒரு சின்ன கீறல் பட்டா கூட உங்க நாடே அடிச்சு தள்ளிடும் அப்படி இப்படின்லாம் இன்ஸ்டால போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா இங்கே அங்கே அளவுக்குலாம் சீன் கிடையாது. இந்தியாவில் வேணா கனிமொழி எம்பிக்கு ஒரு ஒரு குரூப் இருக்கலாம், ஒரு ஆரவாரம் இருக்கலாம். ஆனால் ரஷ்யாவில் இருக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது. என்னதான் இருந்தாலும் இந்தியாவிலேருந்து அனுப்பப்படுற ஒரு குழு, ஒரு எம்பி ஒரு மிகப்பெரிய குடும்பத்திலேருந்து வராங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு ஒரு சேஃப்டி இருக்கும், ஒரு பாதுகாப்பு இருக்கும். ஒரு மிகப்பெரிய பாதுகாவலர்கள் புடை சூழ தான் அவங்க ரஷ்யாவில் போய் இறங்கவே செஞ்சாங்க. அதே மாதிரி மாஸ்கோவில் உள்ள ஹோட்டலுக்கு போகும்போது கூட பலத்த பாதுகாப்புடன் தான் எம்பி கனிமொழி சென்ற குழுவானது அழைத்து செல்லப்பட்டிருக்கு. இதுதாங்க நடந்திருக்கு. மிச்சப்படி வேற கனிமொழி அவர்கள் இப்போ நல்லா தான் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு ரூமர்ஸ் கொஞ்சம் பார்த்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எனக்கே வந்து நெஞ்சோலி வந்துரும் போல இருக்கு, அப்படி ஸ்ப்ரெட் பண்றீங்களேங்க. அதே மாதிரி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கனிமொழி அவர்கள் டைரக்டா ஹோட்டலுக்கு பத்திரமா போயிட்டாங்க அப்படின்ட்டு அந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமும் power of Stalin, power of Stalin, power of Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தீங்க. சரி ரைட்டு, உங்களோட ஆசை நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களை எதுவுமே சொல்லலை. அடுத்த ரெண்டாவது நான் நிதி ஆயோக்கு வரேன். நிதி ஆயோக் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியல. நிதி ஆயோக்னா ஒரு வளர்ச்சிக்கான திட்டத்திற்கு நிதி எப்படி ஒதுக்க போகிறாங்க மத்திய அரசு, இல்லாட்டி எங்கள் நாட்டுக்கு ஒரு அதாவது எங்கள் மாநிலத்துக்கு ஒரு வளர்ச்சி திட்டம் வேணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுட்டு போய் கோர்றதான் நிதி ஆயோக். இந்த ஒரு நிதி ஆயோக்கானது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு, அதாவது மோடி அவர்கள் தலைமையில தான் இந்த நிதி ஆயோக்கானது உருவாக்கப்பட்டிருக்கு. மோடி அவர்கள் எப்போ ஆட்சிக்கு வந்தாங்களோ அவங்க தான் வந்து இதை உருவாக்கி இருக்கிறாங்க. நிதி ஆயோக் அப்படிங்கிறத வச்சு மாநிலங்களுடைய குறைகளெல்லாம் தீர்க்கணும், வளர்ச்சிக்கான திட்டங்களை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பிரதமர் அவர்கள் இதை ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் எனக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன். இந்த நிதி ஆயோக்கை பற்றி இந்த நிதி ஆயோக் அப்படின்ட்டு கேள்விப்படும் பொழுது எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. என்ன சந்தோஷமா இருந்துச்சுன்னா, இந்த ஸ்கூல் டைம்லலாம் அந்த எக்கனாமிக்ஸ்ல வந்துச்சு நிதி ஆயோக், நிதி ஆயோக் என்றால் என்ன, நிதி ஆயோக் அப்படி இப்படின்னு வந்தோடனே ஏன்டா இதெல்லாம் நாங்கள் படித்து என்னடா செய்ய போகிறோம், அங்கே போய் நாங்கள் கம்ப்யூட்டரில் தானடா வேலை பார்க்க போகிறோம், இதை நிதி ஆயோக்குனாடா அங்கே போய் கம் நான் வேலை பார்க்குற இடத்துல போய் ஆஃபீஸில் போய் நிதி ஆயோக் என்றால் என்ன, நீ சொன்னால் தான் நீ உள்ளே போகணும் அப்படின்னு சொல்ல போகிறேன்னா ஏன்டா இதெல்லாம் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு நான் புலம்பியிருக்கேங்க. ஆனால் இப்போ தெரியுதுங்க ஏன் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் மட்டும் அன்னைக்கு இந்த நிதி ஆயோக் என்றால் என்ன அப்படிங்கிற கொஸ்டினை படிக்கலாட்டி இன்னைக்கு நிதி ஆயோக்னா என்னன்னு இவ்வளோ டீட்டெயிலாக உங்கள்கிட்ட சொல்ல முடியாதுங்க. இப்போ புரிஞ்சுங்க நம்ம எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மட்டு மனப்பாடம் பண்ணாமல் கொஞ்சம் புரிஞ்சு படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் இந்த நிதி ஆயோக்கெலாம் மட்டு மனப்பாடம் தாங்க பண்ணிட்டு போனேன் எக்ஸாம் அப்போ. நீங்கள் அப்படி தயவு செஞ்சு மட்டு மனப்பாடம் பண்ணாமல் கொஞ்சம் புரிஞ்சு யோசித்து சிந்திச்சு படிங்க அப்படிங்கிறத மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். சரி, ரைட், ஓகே. இப்போ நிதி ஆயோக் மூலமாக நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நிதி அப்படின்னு ஆரம்பித்தோன்னே எங்களுக்கு தயவு செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான படிப்புக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தயவு செஞ்சு தாந்து தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்டாக தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க. கல்வி நிதியை தயவு செஞ்சு ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். இந்த ஒரு கல்வி நிதியை பற்றி நம்ம ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டாச்சு, நிறைய பேர் பேசி முடிச்சாச்சு. ஏன்னா ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க, அதாவது நீங்கள் எங்களுடைய நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான கல்விக்கான நிதியை நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்றாரு. இவர் யாருன்னா சென்ட்ரல் எஜுகேஷன் மினிஸ்டர். ஒரு சென்ட்ரல் எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய பேசுகிற பேச்சா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே மாதிரி பிஜேபியில் உள்ள எல்லாருமே சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு பிஸ்கட் கொடுத்து முட்டாய் கொடுத்து இதில் கையெழுத்து போடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கங்கிற பேரில் அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறதும் நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இப்படிலாம் அராஜகம் பண்ணாமல் நேர்மையான வழியில் நீங்கள் கையெழுத்து இயக்கம் பண்ணி அது வெற்றி அடைஞ்சிச்சுன்னா மகிழ்ச்சி தான். ஏன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் இப்படி குறுக்கு வழிகளில் செயல்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் கேட்டுக்கொண்டு, சரி ரைட்டு, இதை நான் பேசிகிட்டே இருப்பேன். ரெண்டாவது பாயிண்ட் போவோம். கோவை மதுரை மெட்ரோ திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும் அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கோவை மதுரை விமான நிலையங்களை விரிவாக்கம் செய்ய வேண்டும்னு கேட்டிருக்கிறாங்க. சென்னையில் பறக்கும் ரயில் திட்டத்தை மெட்ரோவிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை. இது எதற்காகன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. செங்கல்பட்டு திண்டிவனம் சாலை எட்டு வழி சாலையாக மேம்படுத்தப்பட வேண்டும், அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எழுத்திருக்காங்க. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு கோரிக்கைகள். நிதி ஆயோக்கில் வச்ச கிட்டத்தட்ட ஒரு மூன்று கோரிக்கைக்கு மேல இதெல்லாம் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் எடுக்க வேண்டிய முடிவுல இருக்கக்கூடிய விஷயங்கள் இது. நிறைய விஷயங்களுக்கு கேஸ் போயிட்டு இருக்கு கோர்ட்டில். ஆனால் நிதி ஆயோக் அப்படிங்கிற பேர்ல போய் சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிருக்கலாம் அப்படின்ட்டு தோணுது. ஏன்னா யாருக்குனே கேஸ் போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த மறுபடியும் கொண்டு போய் கொடுத்தா அவங்க கொடுக்கல அப்படிங்கிறதுக்காண்டி தான் கேஸே போட்டிருக்கோம் நியூ எஜுகேஷன் பாலிசிக்கெல்லாம். அப்படின்னு பார்க்கும்போது எதுக்கு மறுபடியும் அதை எடுத்துகிட்டு போகணும்? அந்த விஷயத்துல இன்னொரு எவ்வளவோ பிரச்சனை, லாட்ஸ் ஆஃப் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குங்க. இன்னும் ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. ஏன்னா நம்மளுக்கான ஒரு உரிமை கிடைக்கி ஒரு திட்டம் வருது அப்படிங்கும்போது நம்ம கரெக்டாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது விஷயமா இருக்கு. இன்னைக்கு மே இருபத்தி நாலு அனைவருக்கும் இனிய பிரதர்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.